Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் 2025 வீடு கட்ட சதுரடி எவ்வளவு, அதாவது ஆல் லேபர் கான்ட்ராக்ட் சதுரடி எவ்வளவு, மெட்டீரியல் கான்ட்ராக்ட் சதுரடி எவ்வளவு, சிவில் லேபர் கான்ட்ராக்ட் சதுரடி எவ்வளவு, எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய சதுரடி எவ்வளவு மற்றும் பாயிண்ட் ரேட் எவ்வளவு, பிளம்பிங் வேலைகள் செய்ய ஸ்கொயர் ஃபீட் ரேட் மற்றும் ஒர்க் ரேட் எவ்வளவு, டைல்ஸ் பதிக்க சதுரடி எவ்வளவு, பெயிண்டிங் செய்ய சதுரடி எவ்வளவு என்று ஒவ்வொன்றாக ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல மெட்டீரியல் கான்ட்ராக்ட் சதுரடி எவ்வளவு என்று பார்க்கலாம். மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒரு சதுரடிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 1400 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரை செய்கிறாங்க. ஓட்டு வீடு, சீட் வீடு, காலம் இல்லாமல் கட்டப்படும் வீடு, குடோன், காம்ப்ளெக்ஸ், அப்பார்ட்மெண்ட் என்று நிறைய வகை இருக்குது. சாதாரணமாக காலம் நிறுத்தி கட்டப்படும் வீடுகளுக்கு 1800 முதல் 2500 வரை செய்கிறாங்க. ஏன் இந்த வித்தியாசம் என்றால், ஆற்று மணல் பயன்படுத்தி கட்டினால் ஒரு விலை, எம்சாண்ட் பயன்படுத்தினால் ஒரு விலை, சிமெண்ட் ஒரு பேக் 280 ரூபாய்க்கும் இருக்குது, 350 ரூபாய்க்கும் இருக்குது. கம்பி சாதாரணமாக வீடு கட்ட 8 mm முதல் 30 mm வரை பயன்படுத்துகிறாங்க. ஒரு கிலோ 60 ரூபாய்க்கும் இருக்குது, 73 ரூபாய்க்கும் இருக்குது. செங்கல், fly ash, solid block, AAC block எதை பயன்படுத்தி வீட்டின் சுவர் கட்டப் போகிறோம், electrical, plumbing, fittings and brand, paint, மரக்கதவு ஜன்னல், UPVC, PVC, aluminium என்று நிறைய இருக்குது. மரக்கதவு போட போகிறோம்னா எந்த மாதிரியான மரம்னு முடிவு பண்ணணும். இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. நம்ம வீடு கட்ட முடிவு பண்ணி மெட்டீரியல் கான்ட்ராக்டில் வீடு கட்ட ஒப்படைக்க போகிறோம்னா எந்த ரேட் என்றாலும் சரி, இந்த ரேட்டில் வீடு கட்ட எந்த பிராண்ட் சிமெண்ட் கம்பி யூஸ் பண்ண போகிறாங்க, கம்பி என்ன சைஸில் பயன்படுத்த போகிறாங்க, எந்த கல் பயன்படுத்தி கட்ட போகிறாங்க, நிலை, கதவு, ஜன்னல் எந்த வகையானது மற்றும் சைஸ், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் ஃபிட்டிங்ஸ் எந்த பிராண்ட் பயன்படுத்த போகிறாங்க, டைல்ஸ் ஸ்கொயர் ஃபீட் எந்த ரேட்டில் வாங்கி பயன்படுத்த போகிறாங்க, பெயிண்டிங்கில் ஒயிட் வாஷ், பட்டி, ப்ரைமர், எமல்சன் என்று நிறைய கோட்டிங் இருக்குது. இதில் எதெல்லாம் ரேட்டில் வரும், எதெல்லாம் ரேட்டில் வராது, கதவு, ஜன்னல் பாலிஷ் இருக்குது, இதையும் மறக்காமல் கேட்கணும். Staircase, elevation, septic tank, sump, மேல்நிலை தண்ணீர் தொட்டி, காம்பவுண்ட், கேட்டுன்னு நிறைய வேலை இருக்குது. இதில் எந்தெந்த வேலை ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் சேரும், எந்தெந்த வேலைகள் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் சேராது என்று ஒவ்வொன்றும் தெளிவாக பேசிக்கொள்வது மட்டுமில்லாமல் எழுதி வாங்கிக் கொள்வது நல்லது. பொருட்களின் விலையேற்றம் என்று வந்தால் என்ன செய்வது என்பதை கான்ட்ராக்டர் மற்றும் உரிமையாளர் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும்.
இதுவே லென்த் அதிகமாக போகுது, மற்ற வேலைகள் பற்றியும் பேசணும். அதனால் மெட்டீரியல் கான்ட்ராக்டை பற்றி தனியாக ஒரு வீடியோ பதிவு பண்ணுற வேண்டுமென்றால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து all labour contract. All labour கான்ட்ராக்ட்னா உங்களுடைய வீடு கட்ட தேவைப்படும் அனைத்து விதமான வேலையாட்களின் கூலியை ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கொடுப்பது. அதாவது மேஸ்திரி வேலை, கம்பி கட்ட, செட்டரிங் செய்ய, எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய, பிளம்பிங் வேலை செய்ய, டைல்ஸ் பதிக்க, நிலை கதவு ஜன்னல் செய்ய, பெயிண்டிங் செய்ய என்று அனைத்து விதமான வேலைகளுக்கும் சேர்த்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் பேசிக்கொள்வது ஆல் லேபர் கான்ட்ராக்ட். இந்த ஆல் லேபர் கான்ட்ராக்ட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 600 ரூபாய் முதல் 750 ரூபாய் வரை செய்கிறாங்க. வீட்டிற்கு நம்முடைய தேவைக்கேற்ப இந்த ரேட் கூடலாம் அல்லது குறையலாம். அடுத்து சிவில் ஒர்க் லேபர் கான்ட்ராக்ட், கூலி மட்டும். அதாவது மேஸ்திரி வேலை, கம்பி கட்டுவது, சென்ட்ரிங் செய்வது. இன்னும் தெளிவாக சொல்கிற, வீடு கட்ட அஸ்திவாரம் எடுத்து காலம் போஸ்டிற்கு கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு பேஸ்மெண்ட் கட்டி மண் நிரப்பி ஒன்றரை ஜல்லி காங்கிரீட் போட்டு வீட்டின் சுவர் எழுப்பி சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி ரூஃப் காங்கிரீட் போட்டு நிலை ஜன்னல் ஃபிட்டிங் செய்து எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் ஃபிட்டிங் செய்து வீட்டிற்கு உள்ளே வெளியே பூச்சு வேலை செய்து கொடுப்பது வரை ஒரு ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 400 ரூபாய் முதல் 480 ரூபாய் வரை செய்கிறாங்க. வீடு கட்ட பொருட்கள் நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும். எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், ஆசாரி வேலை செய்ய, டைல்ஸ் பதிக்க, பெயிண்ட் செய்ய தனியாக ஆள் பிடிச்சி செய்ய வேண்டியது வரும். அது போக septic tank, sump, overhead water tank, compound, மாடி படிக்கட்டு இதெல்லாம் தனி ரேட் வாங்குவாங்க. மொட்டை மாடி தளம், கைப்பிடி சுவர் இதை சில பேர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்லேயே செய்கிறாங்க, சில பேர் தனி ரேட் வாங்குறாங்க. அதனால் ஸ்கொயர் ஃபீட் ரேட் பேசும்போதே இந்த ரேட்டில் எந்தெந்த வேலைகள் சேரும், எந்தெந்த வேலைகள் சேராது என்று பேசிக்கொள்வது நல்லது. இந்த சிவில் ஒர்க்கில் மற்றொரு கான்ட்ராக்டும் இருக்குது, வேலை அடிப்படையில் பணம் கொடுப்பது, அதாவது ஐட்டம் பேஸ் கான்ட்ராக்ட். அப்படின்னா செங்கல் சுவர் கட்ட ஸ்கொயர் ஃபீட் இவ்வளவு, கம்பி கட்டி கான்கிரீட் போட ஸ்கொயர் ஃபீட் இவ்வளவு, பூச்சி வேலைகள் செய்ய ஸ்கொயர் ஃபீட் இவ்வளவு என்று சுவிட்ச் பாக்ஸ் ஃபிட்டிங்கில் இருந்து நிலை ஜன்னல் ஃபிட்டிங் எலிவிஷன் வரை ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனி ரேட் இருக்குது. இதை பற்றி பார்ட் 2ல் பார்க்கலாம். பார்ட் 2 வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்பது காலம் சைஸ், அஸ்திவாரத்தின் ஆழம், பேஸ்மெண்ட் உயரம், வீட்டின் ரூஃப் மட்டம் எத்தனை அடி, சுவர் கட்ட எந்த கல் பயன்படுத்தப் போகிறோம் என்று பல விஷயங்களை பொறுத்து கூடலாம் அல்லது குறையலாம். நார்மலாக ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு சதுரடி 420 ரூபாய் முதல் 450 வரை செய்கிறாங்க.
அடுத்து எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய கூலி மட்டும் ஒரு சதுரடிக்கு 28 ரூபாய் முதல் 38 ரூபாய் வரை செய்கிறாங்க. பாயிண்ட் ரேட்டில் செய்வாங்க. ஒரு லைட் பாயிண்ட்டுக்கு 160 ரூபாய் முதல் 220 ரூபாய் வரை செய்கிறாங்க. 2-வே லைட் பாயிண்ட் என்றால் 240 முதல் 300 ரூபாய் வரை செய்கிறாங்க. ஃபேன் பாயிண்ட் 200 ரூபாய் முதல் வாங்குறாங்க. கேட் லைட் 280 முதல் வாங்குறாங்க. DB box fixing single phase 1000 முதல் 1500 வரை வாங்குறாங்க. யூபிஎஸ் 1500 முதல் 2000 வரை செய்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது, பார்ட் 2ல் பார்க்கலாம். அடுத்து பிளம்பிங் வேலைகள் செய்ய கூலி மட்டும் ஒரு சதுரடிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 26 ரூபாய் முதல் 37 ரூபாய் வரை செய்கிறாங்க. வேலைக்கு தகுந்த மாதிரியும் வாங்குவாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் ஃப்ளோர் மவுண்ட் 2000 முதல் வாங்குறாங்க. வால் கன்சீல்டு டேங்க் 3000 முதல் வாங்குறாங்க. நார்மல் மவுண்ட் 750 முதல் வாங்குறாங்க. இந்தியன் டாய்லெட் ஃபிக்ஸிங் செய்ய 600 ரூபாய் முதல் வாங்குறாங்க. வாஷ் பேசின் ஃபிட்டிங் செய்ய 400 முதல் வாங்குறாங்க. Motor fitting, shower, tap, pipe ஃபிட்டிங்னு இன்னும் நிறைய இருக்குது. பார்ட் 2ல் பார்க்கலாம். பார்ட் 2 வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பெயிண்டிங் செய்ய கூலி மட்டும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 50 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை செய்கிறாங்க. பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு உள்ளே ஒரு கோட் ஒயிட் வாஷ், 2 கோட் பட்டி, ஒரு கோட் ப்ரைமர், 2 கோட் எமல்சன். வீட்டிற்கு வெளியே 2 கோட் ஒயிட் வாஷ், ஒரு கோட் ப்ரைமர், 2 கோட் எமல்சன், இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுவாங்க. ஒயிட் வாஷ்க்கு மட்டும் எவ்வளவு, கிரில் பெயிண்ட், கதவுக்கு பாலிஷ் போட என்று நிறைய இருக்குது. பார்ட் 2ல் பார்க்கலாம். நாம் பார்த்த இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்பது வீட்டின் வெளிப்புற அளவை கணக்கிடுவது. அதாவது வீட்டின் வெளிப்புற அளவு 30க்கு 40 என்றால் 1200 ஸ்கொயர் ஃபீட் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வேலை கொடுக்கும்போது சில பேருக்கு சில சந்தேகம் வரும். என்னென்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHKன்னு கட்டுனா சுவர்கள் அதிகம், பாத்ரூம் டாய்லெட் எண்ணிக்கை அதிகம், சுவிட்ச் பாயிண்ட்ஸ் அதிகம். அப்போது சுவர் கட்டும் செலவு, electrical labour, plumbing labour, painting labour அதிகம். 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 BHK கட்டுனா சுவர்கள் குறைவு, கட்டும் கூலி குறைவு, எலக்ட்ரிக்கல் வேலை குறைவு, பிளம்பிங் வேலை குறைவு, பெயிண்டிங் வேலை குறைவு. ஆனால் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஒன்று தான். அது எப்படி என்பது தான். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக உங்கள் வேலை செய்ய ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு என்று கேட்காமல் இத்தனை ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டிற்கு இந்த மாதிரி வேலை செய்ய ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு என்று கேட்பது நல்லது. இல்லை என்றால் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. Item base rate, point rate, அடிக்கு இவ்வளவு என்று பேசிக்கொள்வது நல்லது. ஆனால் இந்த மாதிரி ரேட்டில் வேலை கொடுக்கும்போது அவங்க சொல்கிற கணக்கு உங்களுக்கு புரியாமல் போக வாய்ப்புள்ளது.
அதனால் வீட்டின் பிளானிங்கிற்கு மட்டுமல்ல, கன்சல்டிங்கும் செய்கிற மாதிரி இன்ஜினியர் உங்களுக்கு தேவை. அவரின் மேற்பார்வையில் இருந்தால் உங்களுக்கும் புரிய வைத்து வேலைகளில் தவறு நடக்காமலும் பார்த்து கொள்வார். அதனால் ஒரு இன்ஜினியர் உதவியுடன் வீடு கட்டும்போது உங்களுக்கு வீட்டின் வேலைகளில் பரிபூரண திருப்தி கிடைக்கும். இதை சொல்கிறதுனால நான் இன்ஜினியர்னு நினைக்காதீங்க. நான் முதல்ல ஒரு கொத்தனார். வீட்டு வேலைகளை கான்ட்ராக்ட் பேசி செய்வதால் மேஸ்திரி, அவ்வளவுதான். இன்ஜினியர் மட்டும்தான் காலத்திற்கேற்ப அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. நீங்களும் காலத்திற்கேற்ப வீட்டை கட்டலாம். 2020 இருந்த வீட்டின் அமைப்பு இப்போ இல்லை. 2025 வீட்டின் அமைப்போ வேற மாதிரி இருக்குது. ஆனால் வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்க. வாஸ்துப்படி மற்றும் இந்த காலத்திற்கேற்ப வீடு கட்ட கண்டிப்பாக ஒரு இன்ஜினியர் உதவி உங்களுக்கு தேவை என்பதை மனதில் வைத்துக்கொள்ளுங்கள். அடுத்து டைல்ஸ் மற்றும் மர வேலைகள் இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட் கிடையாது. வேலை செய்யும் இடத்தை அளப்பது. 10க்கு 16 ரூம் டைல்ஸ் பதித்தால் 160 ஸ்கொயர் ஃபீட் என்று எடுத்துக்கொள்ளலாம். டைல்ஸ் பதிக்க, வால் டைல்ஸ் பதிக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் 20 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை செய்கிறாங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பதிக்க 18 ரூபாய் முதல் 28 ரூபாய் வரை செய்கிறாங்க. கிரானைட் 35 ரூபாய் முதல் செய்கிறாங்க. கிச்சன் டாப், நோசிங், செல்ஃப் அமைக்க என்று இன்னும் நிறைய இருக்குது. பார்ட் 2ல் பார்க்கலாம். அடுத்து ஹுட் ஒர்க் நிலை செய்ய ஒரு ஸ்கொயர் ஃபீட் 100 ரூபாய் முதல் செய்கிறாங்க. 3க்கு 7 நிலை செய்தால் 21 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஜன்னல் செய்ய கிரில் ஃபிட்டிங் செய்வதை சேர்த்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 150 முதல் செய்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது, பார்ட் 2ல் பார்க்கலாம். பார்ட் 2ல் விடுபட்ட அனைத்து வேலைகள் பற்றியும் பதிவு செய்யப்படும். பார்ட் 2 வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு என்று தெரிந்து கொள்ள எனக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீடு கட்டி கொண்டிருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு என்று நினைத்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டும் செலவு, வீடு கட்ட சதுரடி எவ்வளவு மற்றும் வீடு கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது போன்ற வீடு கட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள Kothanar 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.